நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் நமக்கு ஏதாவது ஒரு மூலமாக அது பதில் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. சரி, இப்போ வந்து நீங்கள் ஒரு ஜாபுக்காக முயற்சி செய்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் டிவி திறக்கிறீங்க, டக்குன்னு வந்து அங்கே ஒரு சீன் வருது, ஏதோ ஒரு காமெடி சீனோ ஏதோ வந்து ஜாபுக்கு போகிற மாதிரியோ இல்லை ஜாப் இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுற மாதிரியோ ஒரு வருது. அண்ட் இல்லை ஸ்வீட் கொடுக்குற மாதிரி வருது. இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு வெற்றின்னு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் பார்க்குறீங்க, பேப்பரை திறக்கிறீங்க, அதில் வெற்றின்னு வருது. ஒரு மேகசீனை கொடுத்துருக்கீங்க, வின்னர்னு வருது. ஏதோ something which connects to you. And அந்த நேரத்தில் உங்களை வந்து ஒரு ஹாப்பினஸ் ஒரு கொடுக்கறதுக்கு அந்த அந்த வார்த்தைகள் ஒரு காரணமாக இருக்குது. சம் இண்டிகேஷன் that இது ஏஞ்சலிக் இண்டிகேஷனாக இருக்கே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுது. உண்மை. அதுவும் நிறைய நேரங்களில் இந்த டிவைன் இன்டர்வென்ஷனோட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இந்த கம்யூனிகேஷன்ஸை பாவம் அவங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவங்க நிலையிலேருந்து, ஆத்மாக்கள் நிலையிலேருந்து யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு வந்து பாடி கிடையாது. அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட டைரக்டாக கம்யூனிகேட் எந்த வகையிலையுமே பண்ண முடியாது. அவங்க கற்றுக்கொண்ட வாழ்ந்த காலத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள். நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னா, காக்கா கத்துச்சுன்னா சொந்தக்காரங்க வராங்க அப்படின்னு. ஸோ அவங்க வந்து சொந்தக்காரங்க வராங்கன்னா காக்காவா கத்தி அவங்க நம்மளுக்கு புரிய வைக்கலாம். பட் வேற எந்த ஒரு இதுவும் அவங்களுக்கு சொல்லி வைக்கல. அதுக்கப்புறம் with lot of other things இப்போதான் வந்து அவங்களும் தொலைக்காட்சிகள் இதெல்லாம் வந்து காலம் முன்னேறும் போது அப்போ வாழ்ந்து மறைஞ்சவங்க, இதோட அனுபவபூர்வமாகலாம் இருந்தவங்க ஒரு சில விஷயங்களை நியூவாக with evolution of human mental framework வளர வளர அவங்களுடைய கருத்துக்களும் வளர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அவங்க இந்த மாதிரி ஒரு கேட்ஜெட்ஸை யூஸ் பண்ணி கூட தன்னுடைய கருத்துக்களை சொல்ல வரலாம். தாம் பார்த்த விஷயங்கள், தனக்கு தெரிந்த விஷயங்கள் மூலமாக ஒரு ஆறுதலான வார்த்தையோ ஆதரவான வார்த்தையோ சொல்லலாம். ஒரு தாயார் ஒரு மறைஞ்சிருக்கிறாங்க. மறைஞ்சப்போ அந்த பெண்ணிற்கு வந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு ஆறுதல் கொடுக்கறதுக்கு அந்த தாயாருடைய பிடித்தமான ஒரு வாசகங்களை வந்து தொலைக்காட்சி மூலமாகவோ இல்லை வானொலி மூலமாகவோ அவங்க வந்து காண்பிக்கலாம். இல்லை அவங்களுக்கு அந்த தாயார் நான் இருக்கிறேன், அதாவது பெண்ணிற்கு ஏதோ ஒரு பர்டிகுலர் விஷயம் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. சே அவங்களுக்கு ஒரு லட்டு பிடிக்கும். அவங்க வந்து அந்த ஃப்ரெண்டுடைய தோழி வந்து இவங்களுக்கு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வராங்கன்னா அந்த பர்டிகுலர் கடையிலேருந்து பர்டிகுலர் லட்டு வாங்கிட்டு வர்ற மாதிரி ஒரு இயல்புகளை செய்வாங்க. பெண் பார்க்கும்போது இந்த விஷயம் எங்கள் மம்மிக்கு மட்டும்தானே தெரியும், எங்கள் அம்மாவுக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக பார்க்கக்கூடும். அந்த மாதிரியான கம்யூனிகேஷன்ஸை அவங்க கொடுக்க முடியும். அது very very relevant to the situation. இந்த நேரத்தில் என்னுடைய படிப்பு விஷயமாக, என் திருமண விஷயமாக, குழந்தைகள் விஷயமாக, குழந்தைகளின் திருமண விஷயமாக, ஏதோ ஒரு விஷயம் சம்பந்தமாக எனக்கு இந்த மாதிரி அசரீரி மாதிரி பதில்களை கூட கொடுக்க முடியும் ஆத்மாக்களால். அதையும் நாம் டிவைன் இன்டர்வென்ஷனாக எடுத்துக்கலாம்.